வணக்கம், இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்புல இருக்கிற செகண்ட் டேர்ம்ல இருக்க ஃபர்ஸ்ட் யூனிட், அதாவது வடஇந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும், இங்க இந்த பாடத்துல இருக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சரியான விடையை தேர்வு செய்க. முதல் கேள்வி, ஆரியர்கள் முதலில் டேஸ் பகுதியில் குடியமர்ந்தனர். Option A Punjab, option B Ganga சமவெளியின் மத்திய பகுதி, option C Kashmir, option D வடகிழக்கு. இதுக்கான ஆன்சர் பஞ்சாப். பஞ்சாப் ஆரியர்கள் முதலில் பஞ்சாப் பகுதியில் குடியமர்ந்தனர். இரண்டாவது கேள்வி, ஆரியர்கள் டேஸில் இருந்து வந்தனர். Option A China, option B வடக்கு ஏசியா, ஆப்ஷன் சி மத்திய ஏசியா, ஆப்ஷன் டி ஐரோப்பா. இதுக்கான பதில் ஆப்ஷன் சி மத்திய ஏசியா. ஆரியர்கள் மத்திய ஏசியாவிலிருந்து வந்தனர். மூன்றாவது கேள்வி, நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் டேஸில் இருந்து எடுக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ பிராமணம், ஆப்ஷன் பி ஆரண்யகம், ஆப்ஷன் சி வேதம், ஆப்ஷன் டி உபநிடதம். இதற்கான ஆன்சர் உபநிடதம். வாய்மையை வெல்லும் என்ற நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் உபநிடத்தில் உபநிடதத்திலிருந்து பெறப்பட்டது. நாலாவது கேள்வி, வேத காலத்தில் எந்த விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டது? Option A one by three, option B one by six, option C one by eight, option E one by nine. இதற்கான ஆன்சர் ஒன் பை சிக்ஸ். வேத காலத்தில் ஒன் பை சிக்ஸ் தான் வரியா வசூலிக்கப்பட்டது. கூற்றை காரணத்துடன் ஒப்பிடுக, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. முதல் கேள்விக்கான கூற்று, வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் மற்றும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன. காரணம், நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யகங்கள் மற்றும் உபநிடதங்கள் உள்ளடக்கியதே ஸ்ருதிகள் ஆகும். இதற்கான பதில் என்னவென்றால், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது ஃபர்ஸ்ட் கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வேதகாலம் குறித்து இலக்கிய சான்றுகள், பொருள் சான்றுகள். இது தவறு. ஏன்னா இலக்கிய சான்றுகள் வேத காலத்துல அதிகமா கிடைக்கும். ஆனா இலக்கிய சான்றுகள் கிடைச்ச அளவுக்கு கம்பேரிட்டிவா பார்த்தோம் அப்படின்னா பொருள் சான்றுகள் கம்மியா தான் இருக்கும். அதாவது ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் கம்மி. அப்ப ஃபர்ஸ்ட் கூற்று தவறு. இரண்டாவது கூற்று, நான்கு வேதங்கள், அதாவது காரணம் பார்த்தோம்னா வேதங்கள், பிராமணம், ஆரண்யகம், உபநிடதம் எல்லாமே ஸ்ருதி லிட்ரேச்சர், ஸ்ருதிகளுக்குள்ளதான் வரும். அப்ப இதற்கான ஆன்சர் கூற்று தவறு, காரணம் சரி. இரண்டாவது கேள்விக்கான கூற்று, தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்றும் அதன் மீது அலெக்சாண்டிரியாவின் துறைமுகத்தில் வரி விதிக்கப்பட்டது என்றும் பெரிப்ளஸ் குறிப்பிடுகிறார். அதற்கான அடுத்த கூற்று ரெண்டு, இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் பையம்பள்ளியில் கிடைத்துள்ளன. இதற்கான ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா, தீபகற்ப இந்தியா இந்தியாவில் உள்ள டெக்கான் பிளாட்டியூ ரோம் நாட்டிற்கு எஃகு வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. ஏற்றுமதி செஞ்சதற்கான ஆதாரம் பெரிப்ளஸோட நூல்ல குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இந்த பாடத்தை படிச்சோம்னா தெரியும், எஃகுங்கிறது இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் கூற்று சரி. இரண்டாவது கூற்று, எக் இரும்பு உருக்கப்பட்டதுக்கான சான்று பையம்பட்டியில கிடைச்சிருக்கும். அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி. இதற்கான ஆன்சர் ரெண்டு கூற்றுமே சரி. ஓகே, மூன்றாவது கேள்வி, வேதகால சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது? எது தவறானது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், ஒரு கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ளலாம். கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ளலாம். குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்திருக்கு. தேர்ட் ஸ்டேட்மெண்ட், தந்தையின் சொத்துக்களை மகன் மரபுரிமையாக பெற்றான் மகன். ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட், உடன்கட்டை ஏறுதல் தெரியாது. இதுல எது சரிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். கைம்பெண் மறுமணம் வேத காலத்துல இருந்திருக்கும். வேத காலம்ல முந்தைய வேத காலத்துல விடோ ரீமேரேஜ் சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்ப கைம்பெண் மறுமணம் சரி. குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது. அதாவது முந்தைய வேத காலத்துல பார்த்தோம்னா குழந்தை திருமணம் அவங்களுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க. முந்தைய வேத காலத்துல குழந்தை திருமணம் கிடையாது. அப்ப இது தவறு. அடுத்தது சரியானது, தந்தையின் சொத்துக்களை மகனுக்கு தான் மரபுரிமையா கிடைக்கும், பெண்களுக்கு கிடைக்காது. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் சரி. ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட், உடன்கட்டை ஏறுதல் தெரியாது. அதாவது சதிங்கிற சிஸ்டத்தை இவங்க ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க வேதகால மக்கள். முந்தைய வேதகால மக்கள் சதிங்கிறது என்னன்னு தெரிஞ்சிருக்காது. அப்ப எது இதுக்கான ஆன்சர்? கேட்டிருக்கிறது தவறானது. அப்ப இதற்கான பதில் ஆப்ஷன் பி, குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது. ஒரிஜினலா குழந்தை திருமணம் வேத காலத்துல முந்தைய வேத காலத்துல இருந்திருக்காது. ஏறு வரிசை ரிக்வேத சமூகத்தை பொறுத்த மட்டில் எது சரியானது? இதை ஏறு வரிசையில நம்ம கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஏறு வரிசையில ஃபர்ஸ்ட் எது வரும் அப்படின்னா ஜனா, ஜனாக்கு அடுத்து கிராமா, கிராமாக்கு அடுத்து குலா, குலாக்கு அடுத்து ராஷ்டிரம். லாஸ்ட் வந்து ராஷ்டிரம், ஃபர்ஸ்ட் வந்து ஜனா, ஜனாலேருந்து கிராமம். இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. தேர்டு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேத பண்பாடு டேஸ் இயல்பை கொண்டிருந்தது. வேத பண்பாடு டேஸ் இயல்பை கொண்டிருந்தது. வேதகால மக்கள் எல்லாமே எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னா இரத்த உறவை அடிப்படையாக கொண்டுதான் இருந்திருப்பாங்க. அப்ப நம்ம இதுக்கான ஆன்சர் இரத்த உறவு. ரெண்டாவது கேள்வி, வேத காலத்தில் மக்களிடமிருந்து டேஸ் என்ற வரி வசூலிக்கப்பட்டது. எந்த வரி வசூலிக்கப்பட்டது அப்படின்னா பாலி வரி வசூலிக்கப்பட்டிருக்கும். தேர்ட் கொஸ்டின், டேஸ் முறையானது பண்டைய கால கல்வி கற்கும் முறை. கல்வி கற்கும் முறை வேத காலத்துல கல்வி கற்கும் முறை எதுவா இருந்திருக்கு அப்படின்னா குரு குருகுல கல்வி சிஸ்டம், குருகுல கல்வி முறை. நான்காவது கேள்வி, ஆதிச்சநல்லூர் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடியில அமைஞ்சிருக்கு.
சரியா தவறா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், பல இடங்களில் கிடைத்துள்ள ரோமானிய தொல்பொருட்கள் இந்திய ரோமானிய வணிக உறவுகளுக்கு சான்றுகளா இருக்கு. ரோமானியத்துல கிடைச்ச தொல்பொருட்கள் இந்திய ரோமானிய வணிக உறவுகளுக்கு சான்றுகளா இருக்கு. சரி, இந்த ஸ்டேட்மெண்ட் சரியானது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், நடுகல் என்பது மதிப்பு வாய்ந்த நடுகல் என்பது மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரனின் நினைவாக நடப்படுவது. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் சரி. நடுகல்ங்கிறது ஒரு வீரனுக்காக ஒரு நடுற கல் தான் நடுகல். மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், படை தளபதி கிராமணி. படை தளபதி சேனானி என்று அழைக்கப்படுவார், கிராம தலைவர் தான் கிராமணி என்று அழைக்கப்படுவார். இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட், கருப்பு மற்றும் சிகப்பு மண்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் சிறப்பியல்புகள் என்ன? கருப்பு பிளாக் அண்ட் ரெட் பாட்டரியில உள்ள பெருங்கற்காலத்துல சிறப்பியல்புகள் ஆகும். சரியானது. பெருங்கற்காலத்துல, அதாவது தென்னிந்தியாவில பெருங்கற்காலத்துல என்ன யூஸ் பண்ணிருப்பாங்கன்னா கருப்பு மற்றும் சிகப்பு மட்பாண்டம், பெருங்கற்காலத்துல சேர்ந்த மட்பாண்டம். அஞ்சாவது ஸ்டேட்மெண்ட், பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைச்சிருக்குன்னா பையம்பள்ளியில முதல்ல ஒரு கொஸ்டின் பார்த்தோம், இரும்புங்கிறது பையம்பள்ளியில உருக்கப்பட்ட சான்று இருக்கா அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணோம்னா சரியா தான் நம்ம சூஸ் பண்ணோம். இங்கேயும் இது சரி. இதுல தவறானது இது மட்டும்தான். தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு, மற்றதெல்லாம் சரியானது. பொறுத்துக, கீழடி, பொருத்தல், கொடுமணல், ஆதிச்சநல்லூர். அதுக்கான இணை வந்து இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ எது நம்ம சரிங்கிறத கனெக்ட் பண்ணணும். டி தான் சரி. கீழடியில் தங்கத்திலான பகடை கிடைச்சிருக்கும், பொருந்தல்ல கொழுமுனை கிடைச்சிருக்கும், கொடுமணல்ல சுழல் அச்சுக்கள் கிடைச்சிருக்கும், ஆதிச்சநல்லூர்ல தங்க ஆபரணங்கள். இந்த பாக்ஸஸ்லாம் மேலே கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து அதில் இருக்கு. இது எல்லாமே நாலுமே வந்து பொருந்துக கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாடத்துக்கான டேர்ம் டூவில் இருக்க ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான ஹிஸ்ட்ரியில் உள்ள புக் பேக் சொல்யூஷன் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த பாடத்துக்கான புக் பேக் சொல்யூஷன் பார்ப்போம். Thank you so much. All the best for your preparation.